வணக்கம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, படகு பணத்தாள்களில் அதிக விலை உயர்ந்த ஒரு பத்து ரூபாய் படகு பணத்தாளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதற்கு என்ன காரணங்கள் மற்றும் ஆதாரங்களோடையே வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பணத்தாள்கள் இருந்தால் நிச்சயம் இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய பத்து ரூபாய் பணத்தாள்கள் வந்து பாருங்கள். இந்த பணத்தாள்களானது எஸ் ஜெகநாதன் அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. இந்த எஸ் ஜெகநாதனுங்கிறவர் ஆர்பிஐயோட பத்தாவது கவர்னராக பணியாற்றினாருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து பத்தொம்போது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வரைக்கும் பதவியில் இருந்தாருங்க. இந்த மாடல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாவதாக கைப்பமிட்டவர் தாங்க எஸ் ஜெகநாதன். இதுலேயே மொதல் கைப்பமிட்டவர் எல்கே தான். இந்த பணத்தாள்களில் நிறைய கவர்னர்கள் அடுத்தடுத்து கைப்பமிட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருஷத்துக்கு மேலேயே இதே மாடல்கள் வந்து பணத்தாள்கள் வந்து அச்சடித்தாங்கன்னு வந்து சொல்லலாங்க. அதனால தான் நிறைய வகையான கவர்னர்கள் அடுத்தடுத்து இதே மாடல்களை வந்து கைப்பற்றிருப்பாங்க. ஒவ்வொரு பணத்தாள்களோட விலைகளும் வந்து பார்த்திங்கன்னா வேறுபடுங்க. இப்போ இந்த பணத்தாள்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இடதுபுறத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி உட்கார்ந்து புக்கு படிக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது மகாத்மா காந்தி பிறந்து நூறு ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக தான் இந்த மகாத்மா காந்தியை மையப்படுத்தி வந்து பணத்தாள்களை வந்து வெளியிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்ணமயமாக வெளியிடப்பட்ட ரெண்டு மைல் இருக்கக்கூடிய பணத்தாள் தாங்க. சொல்லப்போனால் சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவில் வெளியிடப்பட்ட பத்து ரூபாய் பணத்தாள்களில் பெரும்பான்மையான பணத்தாள்கள் கருப்பு வெள்ளை வண்ணங்களில் தாங்க வந்திருக்கும். இந்தியாவில் ரெண்டே ரெண்டு மாடலில் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா பணத்தாள்கள் பல்வேறு வண்ணங்களில் வந்து வந்து அடுத்தடுத்திருப்பாங்க. அதில் ஒரு பணத்தாள்கள்லாங்க இந்த ரெண்டு மைல் பணத்தாள்கள். இந்த பத்து ரூபாய் பணத்தாள்களுக்கு பின்னாடி எக்கத்தக்க வகையான வரலாறுகள் வந்து இருக்குங்க. நம்ம நாட்டோட உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுல கடலோ அந்த கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்கோ பெரிய லெவலில் பங்களிப்பு இருக்குது. அதாவது கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய மீன்கள், இறால்கள் போன்றவை மூலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட உணவு தேவையை பெரிய லெவலில் பூர்த்தி செஞ்சுக்கிறோன்னே வந்து சொல்லலாங்க. இப்படிப்பட்ட அந்த கடல்வாழ் உயிரினங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா மீனவர்கள் தான். இவங்க ஆரம்ப காலகட்டங்களில் பாய்மர படகை தாங்க உபயோகித்தாங்க. அதை மையப்படுத்தியோ நம்ம கடல் வளங்களை மையப்படுத்தி தான் இந்த பணத்தாள்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாங்க. இப்படி இந்திய பணத்தாள்களில் ஒவ்வொரு பணத்தாள்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்படிப்பட்ட வரலாற்று கூறுகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய பத்து ரூபாய் பணத்தாள்களை வந்து பாருங்கள். இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் பணத்தாள்களுங்க. அதாவது மேலே இதோட சீரியல் எண்களை வந்து பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் நம்பராக இருக்குது, எல்லாமே ஒன்றுங்கிறது இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஃபேன்சி நம்பர்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. பொதுவாக எஸ் ஜெகநாதன் பணத்தாள்கள் வந்து நிறைய நபர்கள் விரும்பி வந்து சேர்ப்பாங்க. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எஸ் எஸ் ஜெகநாதன் அவர்கள் கைப்பம் இருக்கக்கூடிய எத்தனையோ வகையான பணத்தாள்கள் முதல் மாடல்களாக வந்து இருக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயில் மொதல் பணத்தாள் வந்து பார்த்திங்கன்னா எஸ் எஸ் ஜெகநாதன் அவர்கள்லாம் கைப்பற்றிருப்பாங்க. அதாவது இந்தியாவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிடப்பட்ட முதல் ஐம்பது ரூபாய் மற்றும் இருபது ரூபாய் பணத்தாள்களை எஸ் ஜெகநாதன் அவர்கள் எல்லாங்க கைப்பம் ஃபஸ்ட்டு மாடலில் வந்து இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ் ஜெகநாதன் பணத்தாள்கள் ஒரு அதிகமாக தேடப்படக்கூடிய பணத்தாள்கள் வரிசையில் வந்து இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி நம்பர் இருக்குது. இந்த பணத்தாள்களை இன்னும் விலையேற்றத்துக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து அமையுதுங்க. இந்த ஃபேன்சி நம்பருக்கு நேரம் நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். சரி, இந்த பணத்தாள்கள் என்ன லெவலுக்கு விலை போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இது எந்த எங்கே விற்பனை ஆயிருக்குன்னா டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் தான் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு நேரம் நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன் அந்த ப்ரூஃபுக்கு நேராக. சரி, அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த இதே மாடல்களில் அந்த ஃபேன்சி நம்பர் இல்லாமல் நார்மலான பணத்தாள்கள் கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருந்துச்சுன்னா எந்த லெவலுக்கு விலை போகும்னு கேட்டிங்கன்னா நூறுரூவாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. அப்போ மற்ற கவர்னர்கள் இருக்கக்கூடிய இதே மாடல் பணத்தாள்கள் எந்த லெவலுக்கு விலை போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கவர்னர்களுக்கும் ஏற்ற மாதிரி இதோட விலை வித்தியாசங்கள் வந்து வேறுபடுவாங்க. இந்த காணொலி வாயிலாக அந்த பத்து ரூபாய் படகு பணத்தாள்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இது போன்ற தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.